Mayiladuthurai அருகே விநாயகர் சதுர்த்தி விழாவுக்காக தயாரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகளில் பிளாஸ்டோபாரிஸ் ரசாயன பவுடர் பயன்படுத்தியது கண்டறியப்பட்டதை தொடர்ந்து பத்து விநாயகர் சிலைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மயிலாடுதுறை அருகே மூங்கில் தோட்டம் பகுதியில் உள்ள கலைக்கூடத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு வந்தது. இங்கு நேற்று ஆர் டி ஓ விஷ்ணுபிரியா தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பிளாஸ்டோபாரிஸ் என்ற ரசாயன பவுடர் பயன்படுத்தி விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டிருப்பதை அறிந்து அந்த கலைக்கூடத்தை பூட்டி சீல் வைத்தனர். தகவல் அறிந்த பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு மற்றும் இந்து முன்னணி அமைப்பினர் விநாயகர் சதுர்த்தி விழாவை சீர்குலைக்கும் நோக்கில் அரசு அதிகாரிகள் செயல்படுவதாகவும் முன்கூட்டியே ஆய்வு செய்யாமல் விழாவிற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஆய்வு செய்துள்ளனர். அனைத்து சிலைகளும் ரசாயனம் பயன்படுத்தவில்லை, அனைத்து சிலைகளையும் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குற்றம் சாட்டி கலெக்டரிடம் புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் சுகுமாரன் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் விநாயகர் சிலை தயாரிப்பு மையத்தின் சீலை அகற்ற ஆய்வு செய்தனர். அங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிலைகளில் பத்து சிலைகள் மட்டும் பிளாஸ்டோபாரிஸ் ரசாயன பவுடர் பயன்படுத்தியதை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அந்த சிலைகளை வருவாய்த்துறையினர் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மையத்தில் ஆர்டர் செய்தவர்கள் விநாயகர் சிலைகளை தங்கள் பகுதிக்கு எடுத்து செல்லும் பணிகளை தொடங்கினர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.